எம்மா எம்மா, கார்ல வந்தது இப்படி அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குதப்பா.
எப்பா, கார்ல வந்தது அடிச்ச மாதிரி இல்ல. அம்மா உண்மையாவே உன்னை அங்க வச்சு கும்மு கும்முன்னு கும்முனுச்சுல, மறந்துட்டியாப்பா?
இவன் ஒருத்தன்டா, இந்த குசுப்பாட்டி தொல்லை எங்கிட்டு போனாலும் முடிய மாட்டேங்குது.
என்ன, இதுதான் பொண்ணு வீடா? இல்ல இல்ல, பொண்ணு வீடு அந்த பக்கத்துல இருக்கு. இது வந்து நம்ம எல்லாரும் இங்க இருந்துட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டுக்கு போறதுக்கு சும்மா ஒரு வீடு. அப்படியா? சரி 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 சரி. கை காலெல்லாம் வலிக்குதுமா, எங்கிட்டாவது போய் உக்காரணும் போல இருக்குது. அப்பா எப்ப வருவாராம்மா? இந்த வந்துட்டாருக்கா, இந்த வந்துருவாரு. இந்தா தாத்தா வந்துட்டாரே. ஊன விட்டுக்கிட்டு இருக்காதடா.
வாங்கம்மா, எல்லாரும் வாங்க வாங்க.
என்னப்பா இம்புட்டு நேரம் பண்ணிட்டீங்க? எவ்வளவு நேரம் நாங்க இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
இவ்வளவு நேரம் இங்கேதாம்மா இருந்தேன். நீங்க வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்குன்னு தான் வீட்டுக்கு போயிட்டு வருவோம்னு வீட்டுக்குள்ள போய் காலடி எடுத்து வச்சே நீ வந்துட்டேன்னு ஒண்ணுன்னு டக்குன்னு வந்தேன்.
தாத்தா, என்னைய மட்டும் வான்னு நீங்க கூப்பிடவே இல்ல.
அத கூப்பிட்டையா, உனக்கு தான் கேட்கல போல. சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடுவீங்க.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா. எப்பா, அந்த ப்ளூ கலர் சேலை கட்டியிருக்காங்களே அவங்க தான்ப்பா பத்திரகாளி அக்கான்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்களே. அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தான் குப்பமாக்கா.
உங்களை பத்தி தாம்மா எப்ப பார்த்தாலும் வீட்டுல பேசிக்கிட்டே இருப்பா. அந்த அக்காங்கெல்லாம் நான் இல்லைன்னா இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி.
சரிங்க.
வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா, அப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம். மாப்பிள்ள உங்களுக்கு மட்டும் தனியா நான் வெத்தலை பாக்கா வச்சு அழைப்பாங்க, வாங்க வந்து சாப்பிடுவீங்க. மாப்பிள்ள வராருன்னு என்ன 10 கிடாவா வெட்டி இருக்கீங்க? ஏதோ இட்லி சாம்பாரை ஊத்துவீங்க, அந்த சாம்பாரை திங்கிறதுக்கு திங்காம இருக்கலாம். அப்படியே மாப்பிள்ள, நீங்க திங்கணும்னு அவசியம் இல்ல மாப்பிள்ள, இருங்க. திங்கணும்னு அவசியம் இல்லையா? ஏயா மாப்பிள்ள இப்படி சொல்றானே, சரி உங்களுக்கோசரம் ஏதாவது ஆக்குறேன்னு வாயில இருந்து வருது, திங்கிறனா பரவாயில்லையா? யோ கெட்டா மீச, உனக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்கியா? அன்னைக்கு இருக்குது. மாப்பிள்ள முறுக்கு கட்டி ஒரு பவுன் செயினை வாங்கி கழுத்துல போடலான்னு பார்த்தா நம்ம தலையில இந்த கெட்டா மீச ஒன்னுத்தையும் காட்ட மாட்டான் போல இருக்கே. சரி போவா.
எப்பா, சூப்பரா இருக்குப்பா சாப்பாடெல்லாம்.
அதான்டா, இந்த சாப்பாடு சாப்பிட்டு இருந்தா செத்து போன நாக்கு உசுறு வந்த மாதிரி இருக்கு. உங்க ஆத்தா சாம்பார்னு ஒண்ணு வைப்பா பாரு, அது சாம்பாரா இல்ல கள்ளி தண்ணியானே தெரியாது. ரசத்துக்கும் அதைத்தான் வைப்பா, குழம்புக்கும் அதைத்தான் வைப்பா, மொத்தத்துல ஒரே கூத்தா தான் இருக்கும்னா பாத்துக்கவே.
வாய் மூடிட்டு சாப்பிடுறியோ இல்ல மொத்து மொத்துன்னு மொத்தவா?
நீ குத்து குத்துரு குத்துனாலும் சரி, உண்மைய பொது ஜனங்களுக்கு சொல்லிதானே ஆகணும்.
பத்திரகாளி அக்கா, நிரஞ்சனுக்கு சாப்பாடுலாம் என்ன பண்ணுவீங்க? அந்த அண்ணன் வேற அங்க இருக்காருல்ல, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அவங்க? அதான் அக்கா இருக்குல்ல, அக்கா வீட்டுல தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், நிரஞ்சனுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கா, அப்புறம் அந்த மனுஷனுக்கும் அப்படின்னு. அதனால அவங்க பார்த்துப்பாங்க, அந்த நம்பிக்கையில நான் இங்க இருக்கேன். ஏக்கா, நம்ம வீட்டுல மாறனுக்கு குப்பமாக்கா சம்மந்தி அம்மாவுக்கு கவலைப்படவே தேவையில்லையே. மதியானத்துக்கு எப்பயுமே மருமக சாப்பாடு தான். இப்ப 3 நேரமும் மருமக சாப்பாடு தானே மாறனுக்கு.
டேய் மவனே, எதுக்கும் அளவா சாப்பிடுறா. இங்க கக்கூசு கிக்கூசெல்லாம் இல்லடா. போகணும்னு வச்சுக்க ஓட முடியாது, புடிங்கிரும்.
அடச்சை, மனுஷங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் உனக்கு அதே பேச்சு தானா?
ஏடி உண்மையாதானே சொல்றேன், இங்க கக்கூசு இல்லன்னு.
எப்பா சொன்னப்பா, உண்மையாவே வயித்த கலக்குதுப்பா.
டேய் என்னடா சொல்ற?
எப்பா வாப்பா, இல்லைன்னா இங்கே புடிங்கிருப்பா. யோ, அவனை கூட்டிக்கிட்டு கிளம்பியா.
ஏடி நல்ல சாப்பாடு மொத்தமா திங்க விட மாட்டேங்கிறீங்களேடி.
எப்பா வந்து கூட தின்னுக்கலாப்பா, அட இங்க மட்டும் போதுனா முடியாதுப்பா, வாப்பா.
ஐயோ கம்முன்னு நானே வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாம எதையோ ஒண்ணு பேசி விட்டுறேன், மொத்தமா என் தலையிலே வந்து விடியுது.
போய் தொலைங்க ரெண்டு பேரும். எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒண்ணு பேசி என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கலன்னு தூக்கமே வராது. அஜிய, என்னைக்கு இந்த மனுஷன் பால் நேரங்காலமா கொண்டு வந்துருவான். இன்னைக்கு அவங்க அக்கா இல்லைல்ல, அதனால பால் இன்ன வரைக்கும் கொண்டு வரல. சரி, நம்ம தலையெழுத்து இன்னைக்கு இந்த வரக்காப்பி தான் குடிக்கணும்னு எழுதியிருக்க என்னவோ. அப்பா, இந்த நாத்தனார்காரி வீட்டில் இல்லைன்னு வீடே எம்புட்டு அமைதியா இருக்கு. இல்லைன்னா காலங்காத்தால எந்திரிச்சோன்னே காப்பியை கொண்டு வா, சுடுதண்ணி கொண்டு வா, அதுவும் இல்லாம தண்ணியில வெது வெதுப்பா சூடு பண்ணி அதுல 4-5 உப்பு கல்லை போட்டு கொண்டு வா, எப்பப்ப பாடா படுத்தி எடுப்பா. அடடடடா, வர காப்பிக்கும் முறு முறுன்னு பஜ்ஜிக்கும் சும்மா டேஸ்ட் அள்ளுது. இப்படி டிவி பார்த்துக்கிட்டு காப்பி வச்சு குடிச்சுக்கிட்டு தீனி எடுத்து தின்னுக்கிட்டு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிப்போச்சு. ஒரு வாய் காப்பி, ஒரு வாய் பஜ்ஜி. ஐயையோ, தலப்பா மண்டை, பஜ்ஜி வேணும்னா கேட்க வேண்டியதானையா? தட்டுல இருந்து ஒரு ரெண்டு இதை எடுத்து கொடுத்துருப்பேல, மொத்தத்தையும் சாச்சு. கொதிக்க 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 காப்பி இப்பதான் கொண்டு வந்தேன். அந்த வர காப்பியை என் தலையில கொட்டி ஏயா இந்த கொலவெறி உனக்கு? ஐயோ அம்மா, மூக்கு. யோ, என்னையா ஆச்சு உனக்கு? வந்ததுல இப்படி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிற நீயே.
உன் வாயால உன் புள்ள வாழ்க்கை போயிருச்சுன்னா உன்னை உண்டுலன்னு ஆக்குவேன்னு சொன்னனா இல்லையா?
என்னையா சொல்ற?
உன் புள்ளையோட வந்தவளெல்லாம் தெரிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை வீட்டை விட்டு போயிட்டாரு. உன் புள்ளையும் இனிமே அங்க வாழ முடியாதுன்ட்டாங்க, கூட்டிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால இனிமே நீயும் இங்க இருக்க கூடாது, உன் புள்ளையும் இங்க இருக்க கூடாது. கிளம்பு.
யோ, என்னையா சொல்ற?
விடிய விடிய நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதிரி.
கதை சொன்னாலும் ஒரு நியாயம் வேணாமா? அவங்க அங்கிட்டு போனதுக்கு நான் என்னையா பண்ணுவேன்?
நீ என்ன பண்ணுவியா? உன் புள்ளைக்கு இல்லாத பொல்லாத சொல்லி கொடுத்து அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லி கொடுத்த, இப்ப மொத்தத்தையும் அங்க போய் அவ வித்தையா காட்டிக்கிட்டு இருக்கிறா. போதாத குறைக்கு அந்த குடும்பத்தை பாடா படுத்தி எடுத்திருக்கா. அதனால உன் அண்ணன், உன் கூட பிறந்த உங்க அண்ணனே இனிமே உன் புள்ளைய வீட்டுல வச்சுக்க முடியாதுன்னு வந்து சொல்லிட்டது. அதனால முறைப்படி உன் புள்ளைய நீயா போய் கூப்பிடுறியா, இல்ல நானே அங்க வீடு பூந்து அப்படியே ரெண்டு பேத்தையும் பாக்கெட் பண்ணி அனுப்பவா?
பாக்கெட் பண்ணி அனுப்புறியா? ஏயா, நாங்க என்ன சோப்பா இல்ல சாம்பா பாக்கெட் பண்ணி அனுப்புறதுக்கு?
அப்படியா? மூட்டை கட்டி அனுப்பிடுவோமா?
ஐயோ, நானே உடம்பு செல்லாதவையா.
உடம்பு சொல்லனா உன் வேலையை மட்டும் இல்ல பாக்கணும், ஊர்ல உள்ள வீட்டுல உள்ள எல்லா வேலையும் இல்ல பாக்குற. நீ கிளம்பு, இனிமே இந்த வீட்டுல ஒத்த நிமிஷம் நீ இருக்க கூடாது. கிளம்பு.
போனா எங்க போவேன்?
எங்க போ, என்னமோ ஆகு, எனக்கு என்ன?
ஐயோ,
உனக்கு வாயால சொன்னா புரியாது. இந்த இப்ப வாரேன். இளநி சீவிர அருவாவை இங்கதானே எங்கேயோ வச்சேன். எங்க வச்சேன்?
என்னது அருவாவா? ஐயோ, ஏ சீதா, என்ன தடி பண்ணி தொலைஞ்ச?
ஏய் ஓடாத.
ஐயோ, என்ன காப்பாத்துங்க.
உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்.
அம்மா, சாப்பிடுங்கம்மா. இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமா?
என் பையனை இன்ன வரைக்கும் நான் பார்க்கல. உங்க அப்பா குத்துக்கல்லாட்ட வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு, பையனை தேட கூட போகாம. அப்படி இருக்கும்போது எனக்கு சோறு மட்டும் எதுக்கு? எல்லாம் தின்னுங்க.
அப்பா பாருங்கப்பா, அம்மா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. சாப்பிட சொல்லுங்கப்பா.
கேரு, வெற்றி உனக்கு மட்டுமா பையன்? எனக்கும் பையன்தான். எனக்கும் வருத்தெல்லாம் இருக்கு. எனக்கு மட்டும் என்ன வருத்தம் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கேன்? எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம தானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. நாங்க ஏதாவது சொன்னோம்னா அதை காதுலயே வாங்கிக்காம உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்றீங்க. பின்னாடி பிரச்சனை முத்தி பையன் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாம் எங்க தலையோட வந்து விடிஞ்சிருது. மருமவளை பிடிக்கலனாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க இருங்கன்னு சொன்னா எங்க கேக்குறீங்க? சீதா,
இப்ப சந்தோஷங்களா உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும்?
சீதா எங்க?
உங்க பிள்ளையால என் பையன் வீட்டை விட்டே போயிட்டான். இப்ப உங்களுக்கு சந்தோஷமா?
சீதா எங்கன்னு கேட்டேன்.
அவளுக்கு என்ன, நல்லா எரும மாடு கணக்கா தூங்கிட்டு இருப்பா. போய் பாருங்க.
பாத்தீங்களாங்க, பையனை காணோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவரு அவங்க புள்ளைய கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப தெரியுதா, இவங்கெல்லாம் சுயநலவாதிங்க. நம்ம குடும்பம் முக்கியம் இல்ல, நம்ம குடும்பம் இப்படி ஆயிடுச்சுல, இனிமே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு இருப்பாங்க பாருங்க.
ஐயோ அப்பா, நீங்க எதுக்குப்பா இங்க வந்து அடிக்கிறீங்க?
மாப்பிள்ளை எங்க?
அதை ஏன்பா கேக்குறீங்க? இந்த அத்தை அதை இதனை அவர்கிட்ட சொல்லி பிரச்சனை பண்ணி அவர் வீட்டை விட்டே போயிட்டாருப்பா. போறாரு குறைக்கு என் கால்ல வேற இந்த சூடு வச்சுட்டாங்கப்பா.
உனக்கெல்லாம் கால்ல சூடு வச்சிருக்க கூடாது, வாயில சூடு வச்சிருக்கணும்.
அப்பா,
என்ன அப்பா?
இப்ப கூட தெரியுதுப்பா, உங்களுக்கு அவங்க தான் முக்கியம், நான் முக்கியம் இல்ல, அப்படிதானே?
இப்பதான் உங்க அம்மாவை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டு வந்திருக்கேன். அடுத்து உன்னை இந்த வீட்டுல இருந்து துரத்துறதுக்கு தான் நானே வந்திருக்கேன்.
நான் என்னப்பா தப்பு பண்ணனே?
நீ என்ன தப்பு பண்ணுனியா? உங்ககிட்ட எல்லாம் வாயால பேசக்கூடாது, எதால பேசணுமோ அதாலதான் பேசியா. போ வெளிய.
அது உங்க வீடு, அங்க இருந்து என்ன துரத்துனீங்க சரி, இது என் வீடு, இங்க இருந்து என்ன துரத்த முடியாது. எப்பா, இந்த குடும்பத்துக்கோசரம் என்ன அடிக்கிறீங்கப்பா? இது ரொம்ப தப்பு. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் நான் தான் பிள்ளையா வந்து நிக்கணும், மறந்துடாதீங்க.
எனக்கு இனிமே நீ புள்ளையே கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, என் ராசா மட்டும்தான். உன்னை இன்னையோட தொலைச்சு தலை முழுகிட்டேன்.
அப்பா,
பாவம் இவங்க பேசவும் முடியாம இருக்கவும் முடியாம வாழ்வோமா போவோமான்னு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் உன்னால இந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் வேணாம். நீ கிளம்பு. இனி எங்க போறியோ என்ன ஆகுறியோ அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா இனிமே நான் உன்னை எங்கேயும் பார்க்க கூடாது. உங்க புள்ள காணாம போயிருக்காரு, அவர் எப்படியா இருந்தாலும் கூட்டிட்டு வர்றது என் பொறுப்பு. இனிமே என் பிள்ளையால உங்க குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் வராது. எங்களால வந்த பிரச்சனை எங்களோடயே முடியட்டும்.
ஐயோ அப்பா, காலை விடுங்கப்பா.
புள்ளைய பெத்து வைனா பேய பெத்து வச்சிருக்கிறா.
ஐயோ, என்ன காப்பாத்துங்க. இடைக்காலத்துல எதிர் போறாரு. ஐயோ, காப்பாத்துங்க. அத்தை, மாமா, ஐயோ காப்பாத்துங்க.
இவ போயிட்டா, வீட்டை விட்டு போன பையன் எப்ப வருவானோ?
ஐயா, சட்டையை மாத்திக்கிறியா? கிளம்புவோமா?
ஏமா இந்த சட்டையே நல்லா தானமா இருக்கு.
ஐயா, பையில சட்டை கொண்டு வந்திருக்கேன், எடுத்து மாத்திக்க.
சரிம்மா.
பையன் சட்டை மாத்திரட்டும், பொண்ணு பார்க்க போயிடலாங்க. மாத்திட்டும் மாத்திட்டும் போவோம்.
இங்க பாரு கதிரு, உன் நலனுக்காக ஒரு முக்கியமான ரகசியத்தை ஒன்று சொல்ல போறேன். முக்கியமான ரகசியமா? என்னன்னா, என் மாமனாரு அந்த கட்டாமிசைய நீ தப்பா இது நினைச்சுக்காத. பாக்குறதுக்கு சாது மாதிரி இருக்கானே, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான்னு நினைக்காத. பிள்ளைங்களுக்கு, அதுவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு முக்கியமா கராத்தே சொல்லி கொடுத்துருக்கான். எதுக்குன்னா போற வீட்டுல புருஷங்காரன் தூக்கி போட்டு மிதிச்சா அவனை தூக்கி போட்டு மிதிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். நான் வாங்குற அடி நீ வாங்க கூடாது. அதனால இப்பயே இந்த நிமிஷமே நீ முரட்டு பீசா மாறணும். அவன் என்ன இப்படி முகத்து உங்க முன்னாடி கொண்டு வந்து சொல்றீங்க. டேய், நான் எம்புட்டு பெரிய ரகசியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கெக்க கெக்க இழிச்சுக்கிட்டு இருக்க. இல்லைன்னா சாதாரணமா சொன்னாலே எனக்கு சிரிப்பு வந்துரும். இதுல நீங்க முகத்தை வேற கொஞ்சம் டெரரா வச்சு சொல்றீங்களா? என்னை அறியாம சிரிப்பு தாங்க முடியலண்ணா. அரசு வாய மூடு. எம்புட்டு பெரிய விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்க, கெக்க கெக்க இழிச்சுக்கிட்டு இருக்க. நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு நினைச்சேன். உன் தலையெழுத்தை யாராலையும் மாத்த முடியாது. பாக்குறதுக்கு தான் அமுதா குமுதா மாதிரி இருப்பா, ஆனா அடி ஒண்ணு அம்மி மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு தான் கண்மணி சாது மாதிரி இருப்பா, ஆனா அவ பந்தாட ஆரம்பிச்சானா நீ நிமிர்ந்து நிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுவ. சொன்னா கேட்க மாட்டேன், பின்னாடி பட்டு திருந்துக்கடா. அண்ணா காமெடி பண்ணாதீங்க, நான் போங்கண்ணா.
ரகசியம் பேசி முடிச்சாச்சா? இன்னும் இருக்குதா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.